மரணம் என்பது அனைவருக்கும் வரும், அதுவும் ஒரு நாள் மட்டும்தான் வரும். ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும்தான் தினம் தினம் வருகின்றது, ஒரு சில உறவுகளால். மரணம் கூட ஒரு சில நொடிகளில் கொன்றுவிடும். ஆனால் ஒரு சில நினைவுகள் என்னை ஒவ்வொரு நொடியும் கொல்கிறது. உன் மரண தருணத்தில் கூட உன் எதிரியின் முன்பும் துரோகியின் முன்பும் அழாதே. அவர்களுக்கு தேவை உன் மரணம் அல்ல, உன் அழுகைதான். சில நினைவுகளையும் சில உறவுகளையும் மறக்க மறந்து தேடுகின்றேன். இறுதியில் மரணமே விடையாக வருகின்றது. சிலர் மீது நான் கொண்ட பாசமும் அன்பும் என் மரணம் வரை பிரிக்க முடியாது. உண்மையாக பாசமும் அன்பும் வைக்கும் சிலருக்கு மரண வலி மட்டுமே பரிசாக கிடைக்கின்றது. காயப்பட்டது உடல் என்றால் மருந்து கொண்டு தீர்க்க முடியும். காயப்பட்டது மனம் என்றால் அதை ஆற்ற இயலாது. சில வலிகள் மரண வலியை விட கொடுமையாக இருக்கும். உன் மரணம் வரை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது, எதுக்காகவும் யாருக்காகவும் உன் தாய் தந்தையை எந்த சூழ்நிலையிலும் விட்டுக் கொடுக்காதே. மரணம் என்றால் நான் பயந்து விடுகின்றேன், நான் இறந்து விடுவேன் என்பதற்காக அல்ல, சில உறவுகளை பிரிந்து விடுவேன் என்பதற்காக. மரணமில்லாமல் வாழ ஆசைதான் இந்த உலகில் அல்ல, சில உறவுகளுடன். இதுவும் மறந்து போகும் என்றுதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் சில காயங்களும் நினைவுகளையும் மறப்பதற்கு மரணம் எனும் படுக்கையில் ஏறினால்தான் முடியும் போல. நாம் வெறுத்து ஒதுக்குபவர்கள் நம் மீது உயிரையே வைத்திருக்கிறார்கள் என்று பின்னாட்களில் தெரிய வரும்போது அது மரண வலியை விட பெரிய வலிகளை தரக்கூடியது. என் மனதுக்குள் இருக்கும் நான் உன்மேல் கொண்ட நேசம் என் மரணம் வரை உன்னோடு பேசும். ஒரு உயிருக்கு ஒரு முறை மட்டும்தான் மரணம். ஆனால் அந்த உயிரை நேசித்தவர்களுக்கு தினம் தினம் மரணம்.